உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகி அம்மன் ஜோதிட நிலையம்.
லயன் டெசர்ட் கிங் டேட்ஸை வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல
ஸ்ட்ரெங்த் எனக்கு.
எங்கள் ஆண்டவங்க வந்து யாரையுமே ஒருத்தவங்களை கூட ஒரு தவறுதலாக ஒரு சின்ன இடத்துல கூட சொன்னதில்லைங்க. நீ இஸ்லாத்து, நீ கிறிஸ்தவன், நீ சீக்கிய மதத்தவங்க, அப்படி இப்படி யாருமே அவங்க பேசுனதே கிடையாது. எல்லாரையும் முன் தோன்றி அத்தனை பேரையும் அவங்க மேன்மைப்படுத்தி தான் கொடுத்துருக்காங்க. மெய்வழி சாலையில இருக்கிறோன்னா வேற எந்த பெருமையும் கிடையாது. நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமுமா நாங்கள் வந்து அந்த மெய்ப்பாலை தெய்வம் யாருக்காக போறாங்கன்னா அவங்க திருவாக்குல ஒரு வாக்கு அதெல்லாம் படிச்சேன்னா உள்ள உனக்கே பூரிச்சிருப்பா, நீ இந்த எல்லையை விட்டே. அவங்க பிறந்து தூளந்தாங்கி வந்தது முதல் பெரிய விஷயம். அவங்க தூளந்தாங்கி வராட்டினா இந்த மெய்யை பத்தி பேச முடியாது. உண்மையான குரு பெருமான் சந்திக்கணும்ல, கிடைக்கணும்ல, அதுதான் காண்டற்கரிய காட்சி அனந்தர் கண்டு கழிச்சது. பொண்ணை பார்த்த உடனே அப்படியே தூக்கிட்டு வரணும் போல இருக்கணும். 10 பேர் வச்சாச்சும் நம்ம தூக்கிட்டு வந்துடலாம்டா, அதை பத்தி நம்ம பார்த்துக்கலாம்டா அப்படின்னு ஒரு சாதாரண ஒரு பொண்ணுக்கு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி இவங்களுக்கு அவங்க குரு பெருமானை சந்திச்ச உடனே அவங்க நினைவுல வந்து சுருக்குன்னு பாந்துச்சான். நீ ரோஸ்மிதா கூடிய காலத்துல, அந்த காலத்துல நீ அமானிதமாக கொண்டு வரப்பட்ட ஒரு சீதன பொருள் உனக்குள்ள இருக்கும்ல, அந்த சீதன பொருள் அது உனக்குள்ள எங்க? இப்போ உனக்கிட்டேயும் அந்த சீதன பொருள் இருக்கு, என்கிட்டயும் அந்த சீதன பொருள் இருக்கு, இங்க உட்காந்துருக்க அத்தனை பேர்கிட்ட அந்த சீதன பொருள் இருக்குது. அந்த சீதன பொருள் இல்லாட்டினா இங்க யாருமே கூட முடியாது, உலகமே கிடையாது. பொய்யையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தமக்கு செம்மையே ஆய சிவபதம் அளிப்பாய் என் செல்வமே என் சிவபெருமானே அப்படின்னு அவங்க கிட்ட மன்றாடுறாங்க. மன்றாடி என்னை வந்து உங்களுடைய எனக்கு உடம்பே சிலுக்குதுப்பா.
ibc bakthi மைய அன்பர்களுக்கு வணக்கம். meivazhi salai சீரியஸ் பார்த்துட்ருக்கோம். மெய்வழி ஆனந்தவல்லி அம்மாள்.
ஆமா, மெய்வழி ஆண்டவங்க புகழ பேசுறதுக்கு யாரை வச்சிருக்காங்க? எங்களை தான் மாணாக்கரா வச்சிருக்காங்க.
இப்போ நீங்கள் 6 வயசுலேயே வந்துட்டீங்க, இங்கே இருக்கிறீங்க, இந்த வாழ்க்கை முறையை அனுபவிக்கிறீங்க. வெளியே இருந்து வேலை செஞ்சு குடும்பத்தெல்லாம் பார்க்குறாங்களா? அவங்கெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியும்?
ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கும். அவங்களெல்லாம் எங்களுக்கு விகல்பமாவே தெரியாது. காரணம் என்ன தெரியுங்களா? என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாளைக்கு இங்கே வந்து தான் ஆவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா யாருமே உலகத்தில் தோன்றல. எங்கள் ஆண்டவங்க மட்டும் அதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கங்க. எங்கள் ஆண்டவங்க வந்து யாரையுமே ஒருத்தவங்களை கூட ஒரு தவறுதலாக ஒரு சின்ன இடத்துல கூட சொன்னதில்லைங்க. நீ இஸ்லாத்து, நீ கிறிஸ்தவன், நீ சீக்கிய மதத்தவங்க, அப்படி இப்படி யாருமே அவங்க பேசுனதே கிடையாது. எல்லாரையும் முன் தோன்றி அத்தனை பேரையும் அவங்க மேன்மைப்படுத்தி தான் கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுக்குற அடைமொழி மாதிரி வேற எந்த தெய்வமும் அவங்களுக்கு அடைமொழி கொடுக்கவே முடியாது. மாணிக்க வாசகருக்காகட்டும், அப்பருக்காகட்டும், சுந்தரருக்காகட்டும், ஞானசம்பந்தருக்காகட்டும், இயேசு பிரானுக்காகட்டும், நபிகள் நாயகமாகட்டும், வள்ளல் பிரானாகட்டும், எல்லாருக்குமே அவங்க எனக்கு சொல்ல தான் தெரியலையே கண்டி அவங்க கொடுக்குற அடைமொழியை நாங்கள் படிக்கிறோம்ல, படிக்கும்போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அப்படியே உள்ள புல்லரிக்கும். நமக்கு அந்த அளவுக்கெல்லாம் சொல்ல வரலையே, பேச வரலையே, நம்ம அந்த அளவுக்கு படிப்பறிவு இல்லாத இருக்கிறோமே அப்படின்ற அந்த ஆத்திரம் தான் வருமே கட்டி. ஆனால் அதை நல்லா கிரகிச்சிக்க முடியும் எங்களால், நல்லா கிரகிச்சிக்க முடியும்.
புரிஞ்சிக்க முடியும்.
ஒரு தாய் எப்படி மடி நிறைய பால் சுரந்துருக்குதுன்னா அந்த குழந்தைக்கு அந்த பால் கொடுத்து முடிச்ச உடனே அந்த பாலினுடைய வெயிட் கனம் குறைஞ்சதுன்னு அந்த தாய்க்கு தெரியும். அதே மாதிரி எங்கள் தெய்வத்தோட பெருமை எங்களுக்காக சுரந்து வச்சுருக்காங்க. அதை போய் நாங்கள் உண்ணும் போது என் தாய் மடியாகப்பட்டது எங்களுக்கு நல்லா ஊட்டி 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 அதை நல்லா வளர்க்குறாங்க. நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக எங்களை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுதான் இந்த ஊரில் இருக்கிற பெருமை எங்களுக்கு. மெய்வழி சாலையில் இருக்கிறோன்னா வேற எந்த பெருமையும் கிடையாது. நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமுமா நாங்கள் வந்து அந்த மெய்ப்பாலை சொல்கிறாங்களே, மெய்ப்பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பைய பைய தின்றால் பனையும் திங்கலாம்.
ம்.
பாட்டையர் அவர்களுடைய திருவாக்கு, எங்கள் ஆண்டவங்களுடைய குருபெருமானுடைய திருவாக்கு அது. அந்த மாதிரி நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இதை எடுத்து பறிஞ்சுக்கிட்டோம். நீ கேட்டல 6 வயசுலேருந்து இருக்கிறீங்களே நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு. இன்னைக்கு எனக்கு 65 வயசு ஆகுது. 6 வயசுலேருந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக குடித்தது எவ்வளோ இருக்கும்? ஒரு தாய்ப்பால் குடித்த மாதிரி தான். எனக்காக தான் தெய்வம் தவத்துக்கு போகிறாங்க டெய்லி. தெய்வம் யாருக்காக போகிறாங்கன்னா அவங்க திருவாக்கில் ஒரு வாக்கு, அதெல்லாம் படிச்சேன்னா உள்ள உனக்கே பூரிச்சிருப்பா, நீ இந்த எல்லையை விட்டே போக மாட்டே, என்கிட்ட ஒரு 2 நாளைக்கு பேசுனீன்னா. எப்படி சொல்கிறாங்கன்னு கேளு. காக்கா எங்கேயோ போய் மேய்ஞ்சிட்டு வருது, அந்த காக்கா கூண்டில் இருக்கிற குஞ்சுக்கு குழச்சி அதை கொண்டு போய் அதுக்கு குஞ்சு வாயில கொண்டு போய் கொடுக்குது. ஏன்னா அப்படியே கொடுத்தாக்கா அது சிக்கிக்கும் தொண்டையிலன்னு அது குழச்சி கொண்டு போய் கொடுக்குது. அதே மாதிரி எங்களுக்கு தினந்தோறும் தெய்வம் இந்தந்த நேரத்துக்கு இந்தந்த பருவத்துக்கு இது இது கொடுத்தா இந்த குழந்தைக்கு ஜீரணம் ஆகும், இது ஜீரணம் ஆகாது அப்படின்னு தெரிஞ்சு எங்களுக்கு உவட்டாமல் ஊட்டி உவட்டாமல் ஊட்டுறாங்க எங்களுக்கு. அதான் மாணிக்க வாசகர் சொல்றாரு, சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். முந்தை வினை எனக்குன்னு ஒரு வினை இருக்கும்ல, அதை உரைக்கணும் நான். முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் அப்படின்றாங்க. ஞாயிற்கிடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயவான தத்துவனேன்றாங்க. அப்ப நாயை விட நான் கேவலமா இருந்த என்ன தாய் போல நீ என்னை எடுத்து ஆட்கொண்டையே அப்படின்னு யாரை சொல்றாரு? சிவபெருமானை சொல்றாங்க. யார் சொல்றாங்க? மாணிக்க வாசக பிரான் சொல்றாங்க. நீ சொல்லலை, நான் சொல்லலை. அவர்கள் எவ்வளோ பெரிய பெரியோர்கள், இந்த உலகமே இன்னைக்கு கொண்டாடுது. அவங்க திருநாமத்தை சொன்னாலே இன்னைக்கு புண்ணியம் மோட்ச சாம்ராஜ்யம். சிவசிவா அப்படின்னு நீ ஒரு தரம் சொல்லு, அதே உனக்கு மோட்சத்தை கொடுக்குது அப்படின்னு நம்ம இன்னைக்கு வேதத்தை சத்தியமா நம்புறோம். வாய் வார்த்தை கிடையாது. சிவ சிவா அப்படின்னு நீ சொன்னீன்னா உனக்கு வந்து சொர்க்கம் அப்படின்றாங்க. அப்ப அப்படி இருக்கும்போது அந்த சிவனுடைய எல்லையிலே வந்துட்டு சிவபுராணமாகப்பட்ட ஆதிமான்மியத்தை நாங்கள் ஓதாம இருந்தா எங்களுக்கு எது சிவபுராணம்? தெய்வம் எடுத்து வச்சிருக்கிற ஆதிமான்மியன்ற நூல் தான் சிவபுராணம் எங்களுக்கு. ஏன்னா அதில் தான் எங்கள் ஆண்டவங்க வந்தது, அவங்க எப்படி பிறந்தாங்க, எந்த ஊரில் வாழ்ந்தாங்க, என்ன வியாபாரம் செஞ்சாங்க, யாரை திருமணம் பண்ணிக்கிட்டு, ஃபுல் வரலாறு எல்லாம், எப்படி அவங்க குரு பெருமானை சந்திச்சாங்க,
அவரோட முழு வரலாறு அதில் இருக்குது. அதில் கதையில் படித்ததில் அதில் ஏதாவது சுவாரஸ்யமான இன்சிடென்ட் ஏதாவது ஞாபகம் இருக்கு?
அவங்க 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 குரு பெருமானை சந்திச்சதுதான் பெரிய உண்மையான. அவங்க சந்திக்கலைன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு நீங்கள் இந்த இடத்துல உட்காரல, நான் இந்த இடத்துல உட்காரல.
அப்புறம் அவங்க ஞானம் பெற்றதெல்லாம் அப்புறம், அதுக்கு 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 முன்னாடி கதை, அதை பற்றியே நம்ம பேசக்கூடாது. அவங்க பிறந்து தூளந்தாங்கி வந்தது முதல் பெரிய விஷயம். அவங்க தூளந்தாங்கி வராட்டினா இந்த மெய்யை பற்றி பேச முடியாது. ஃபஸ்ட்டு அந்த வேத நூலில், மான்மிய நூலில் அவங்க வந்து அவதாரம் பண்ணது பெரிய விஷயம். அவதாரம் பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறம் அவங்க பிள்ளையா வளர்ந்தது போனது வந்ததெல்லாம் அப்புறம் நம்மள மாதிரி தான் அவங்களும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உண்மையான குரு பெருமான் சந்திக்கணும்ல, கிடைக்கணும்ல, அதுதான் காண்டற்கரிய காட்சி அனந்தர் கண்டு கழிச்சது. அந்த காண்டற்கரிய காட்சி அனந்தரை கண்டு கழிக்க வச்சது யாருன்னா எங்களுடைய பாட்டையா தான். பாட்டையான்றது யாரு? தெய்வத்தினுடைய குரு பெருமான் தான். அவங்க தான் அவங்கள வந்து சந்திச்சு, நீ இப்படி, நீ இன்னும் கொஞ்சம் தூரம் இப்போ போடலாம் அப்படின்னு நினைக்கும் போது நான் தூரமாக அவங்க நினைக்கிறாங்க, நான் தூரமாக போய்விடுவதற்குள் என்னை கூப்பிடு, அப்படி நீ என்னை நீ கூப்பிடலன்னா நான் எங்கே போவேன் என்னன்னு தெரியாது, அதனால என்னை கூப்பிடு அப்படின்றாங்க. அது அவங்க அது சொல்கிறாங்க, மதிச்சாடை வீசும் நிதிச்சாடை மாமனத்தார் நினைப்பதாக தங்கள் இதயத்துக்குள்ளே வந்து சுருக்கென்று பாய்ந்து ஓடிட்டுன்றாங்க. சும்மா வந்து பாயலை, அந்த பாய்ச்சல்ன்றாங்கல்ல, ஏய் போய் பார்த்தாண்டா அந்த பொண்ணை பார்த்த உடனே அப்படியே தூக்கிட்டு வரணும் போல இருக்குடா, 10 பேர் வச்சாச்சும் நம்ம தூக்கிட்டு வந்துடலாம்டா, அதை பற்றி நம்ம பார்த்துக்கலாம்டா அப்படின்னு ஒரு சாதாரண ஒரு பொண்ணுக்கு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி இவங்களுக்கு அவங்க குருபெருமானை சந்தித்த உடனே அவங்க நினைவில் வந்து சுருக்குன்னு பாந்துச்சான், இவங்களை கூப்பிடணும், தூரமாய் போய் விடுவதற்குள்ளே நீ என்னை கூப்பிடு அப்படின்னு அவங்க எண்ணத்துல வந்து அது சொல்லிச்சான். சுருக்குன்னு வந்து பாஞ்ச உடனே அவங்க கிட்ட போய் யாரும் அவங்கள வர்ணிக்கிறாங்க பாருங்க. காராறு மேனி நேராறு மற்ற ஆறான நாட்டு பேரான பெம்மான் மணிவாணி மன்னன் தணிகாசலரன்னர். அவங்களுக்கு இத்தனை அடைமொழி கொடுக்குறாங்க. தெய்வமே குருநாதான் சொல்லல,
குருவுக்கு இத்தனை அடைமொழிகள் வருது.
அடைமொழி கொடுக்குறாங்க. காராறு மேனி நேராறு மற்ற ஆறான நாட்டு பேரான பெம்மான் அப்படின்னு அவ்வளோ அடைமொழி கொடுத்து அவங்க கிட்ட போய் நின்று, அவங்க இஸ்லாத்து குலத்தில் தானே வந்தாங்க, முன்னெடும் பழக்கம் போலவே தஸ்லீம் செய்து, தஸ்லீம்னா வணங்குறது, இறைவனை போய் வணங்குறது, தஸ்லீம் செய்து முகம் நோக்கி அடியேனுடைய குடிசைக்கு வரவேணுமாய் இருகரங்களையும் தாழ்த்தி நீட்டி ஏந்தி அழைத்தார்கள்ன்றாங்க. தாழ்த்தி நீட்டி ஏந்தி அழைத்தார்கள். காராறு மேனி நேராறு மற்ற ஆறான நாட்டு பேரான பெம்மான். அவங்க வந்து அவ்வளோ உயர்வாக அவங்கள நினைக்கிறாங்க. நினச்சி நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருகரங்களையும் தாழ்த்தி நீட்டி ஏந்தி அழைத்தார்கள். அதற்கு இணங்கி அந்த பெரியார் அவர்களும் அநேக நெடுநாள் பழகி இருந்து வரும் பழக்கத்தினரை போலவே மெல்லன இளநகை பிறங்க குமாரர் அவர்களின் கூடவே வீடு வந்து சேர்ந்தார்கள். ஒரு இளமையான புன்னகை, பழகியும் பழகாதவங்க கிட்ட எப்படி இருப்போம் அந்த மாதிரி இளமையா ஒரு புன்னகையோட வந்து வீடு வந்து சேர்றாங்க.
அங்கனம் கூட்டி வந்த பெரியார் அவர்களுக்கு தங்கள் அருகிலேயே ஆசனமிட்டு இருக்க வைத்து அன்று காலை பலகாரமாக செய்து கொண்டு வந்து வைக்க பெற்ற கேழ்வரகு தோசைக்கு தேன் தோய்த்து உண்டு பசும்பால் அருந்தினார்கள். அண்ணா சொன்னாங்கல்ல, ஒரு தீர்க்கதரிசி சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு அதனுடைய சரித்திரம் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சதுன்னு சொன்னீங்க பாருங்க. அன்னைக்கு அந்த பெரியவங்களை அழைச்சிக்கிட்டு வந்து இவங்க அந்த கேழ்வரகு தோசையும் தேனும் கொடுத்து அவங்க கிட்ட அவங்க இவங்க உரையாடலைன்னா இவங்க யாருன்னு அவங்களுக்கு தெரியாது, அவங்க யாருன்னு இவங்களுக்கு தெரியாது. அப்போ அவங்க எப்படி அவங்கள சொல்கிறாங்கன்னாக்கா, வந்திருக்கிறவங்க பெரியவங்க, அவங்களுக்கு பசியார வச்சுட்டோம், உடனே பக்கத்தில் நெல் மண்டி வீடு இருக்குது, வாங்க நம்ம போய் அங்கே உட்காந்து போய் பேசலாம் அப்படின்னு அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. பக்கத்தில் மண்டி, நெல் மண்டி, அதுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போய் அங்கே பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க சொல்கிறாங்க, நான் இந்த மாதிரி 12 சாமியார்கள் எல்லாம் பிடிச்சேன், அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன், அதெல்லாம் எனக்கு ஒன்றும் பலன் தரலை, எவ்வளோ பேர் இந்த மாதிரிலாம் இருந்து ஒன்றும் எனக்கு சரி வரல அப்படின்னு சொல்லிட்டுன்னு அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க. அதை வந்து அவங்க ஒரு சுவாரஸ்யமாகவே கேட்டுக்கல. இவங்க ரொம்ப பெருமையாக நினைக்கிறாங்க, ஒரு பெரியவங்க இவங்க, நம்ம தெரிஞ்சுக்கிட்ட இந்த யோக சாதனையெல்லாம் சொன்னால் இந்த பெரியோர்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு நமக்கு சபாஷ் பட்டம் கொடுப்பாங்க அப்படின்னு இவங்க நினச்சி, எங்கள் ஆண்டவங்க நினச்சி பேசுகிறாங்க. நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம், இவர் வந்து சம்மந்தமே இல்லாத, ஏன்னா புரிஞ்சிச்சா புரியலையா, ஒன்று ஊன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு, ஊன்னு இல்லைன்னு சொல்ல மாட்டேங்கிறார், கம்முன்னு உக்காந்துக்கிட்டு இருக்கிறாரு. என்ன பெரியவரே, நான் சொல்லி வந்த இந்த யோக சாதனையெல்லாம் புலப்படுதா உங்களுக்கு அப்படின்னு மறுபடியும் கேட்குறாங்க. எங்கள் ஆண்டவங்க வந்து அவங்க குரு பெருமானை பார்த்து கேட்குறாங்க, நான் சொல்லி வந்த இந்த யோக சாதனையெல்லாம் உங்களுக்கு புலப்படுதா அப்படின்ட்டு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, இதெல்லாம் வந்து ஏற்கனவே எவ்வளோ பேர் இந்த மாதிரி செஞ்சதெல்லாம் ஒன்றும் பலனற்று போச்சு, அதே மாதிரி நீ செஞ்சுக்கிட்டு வர்றதும் ஒரு பலனற்று போச்சு அப்படின்னு இவ்வளோ பேர்கிட்ட நம்ம சபாஷ் பட்டம் வாங்கணும், இவர் நமக்கே வந்து நீ செஞ்சதெல்லாம் தப்புன்ற மாதிரி இப்படி சொல்லிட்டாங்களே. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நீ புலத்திய மகாமுனிவருடைய நூலை படிச்சிருக்கியா? நீ எவ்வளோ நூலெல்லாம் படிச்ச, எவ்வளோ சாஸ்திரத்தெல்லாம் படிச்ச, நீ நேரம் என்கிட்ட நீ சொல்லிக்கிட்டு இருந்தியே, புலத்திய மகாமுனிவருடைய நூலை படிச்சியான்னு கேட்குறாங்க. ஆமாம், நான் படிச்சிருக்கிறேன், என்கிட்ட இருக்குது, அதில் இத்தனையாவது பக்கத்தை இத்தனையாவது பேப்பரை எடுத்து நீ படி அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இவங்க வந்து எப்படின்னாக்கா, ஒரு வேத நூலை இப்படி பின்னாடி இருந்து அந்த வேத நூலை இப்படி எடுக்கக்கூடிய தன்மை உடையவங்க. அஞ்சாவது கையை இப்படி வச்சு அஞ்சாவது இடத்துல இந்த நூல் திருவாசகம் இருக்குது, ஏழாவது இடத்துல
இந்த குருட்டு மனப்பாடம் சொல்லுவாங்களே அந்த மாதிரி.
அந்த மாதிரி குருட்டு மனப்பாடமாக அருட்பா இருக்குது, இது இருக்குதுன்னு இப்படி இப்படியே எடுக்கக்கூடிய தன்மை உடையவங்க. அப்போ அந்த நூலை எடுத்து எத்தனை தரம் படிச்சிருப்பாங்க பாருங்க. சிவானந்த போதம் இப்படி இருக்குது அப்படின்னு ஒவ்வொன்றும் தேவாரம் திருவாசகம் இப்படியெல்லாம் இருக்குது, திவ்ய பிரபந்தம்லாம் இப்படி இருக்குன்னு அவங்க எடுக்கிற தன்மை. அப்போ அந்த புலத்திய மகாமுனிவருடைய நூலையும் அப்படி எடுக்கிறாங்க. இப்படி பின்னப்ப சாஞ்சி கல்லாப்பட்டியில் உட்காந்தாலும் இப்படி எடுத்து இப்படி பார்க்குறாங்க. அவங்க சொல்கிற இந்த இத்தனையாவது பக்கத்தை நீ படி அப்படின்றாங்க. இவங்க எத்தனையோ முறை அந்த புஸ்தகத்தை படிச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு பேப்பரை மட்டும் இவங்க படிக்கவே இல்லை, எங்கள் ஆண்டவங்க படிக்கலை. அப்போ அப்போ எடுத்து படிக்கிறாங்க. அது ஒன்னோட ஒன்று ஒட்டிக்கிட்டு இருக்குது, ஒரு பேப்பரோட ஒரு பேப்பர் ஒட்டிக்கிட்டு இருக்குது. அப்போ அந்த பேப்பரை எடுத்து பார்த்தாக்கா அப்போ அந்த பேப்பரில் சொல்லுது, காணும் மூச்சடக்கி விழியதும் உருட்டி கவாலமும் திறந்தவர் கோடி. இந்த மாதிரி இந்தந்த நோய் குன்ம வாய் உதர வாதையினால அனுபவிச்சவங்க இப்படி கோடி, இந்தந்த பேர் ஜுரம் வந்து இப்படி போனவங்க இப்படி கோடி, இந்த மாதிரியெல்லாம் இந்தந்த மாதிரி யோகா தானம் நீ செஞ்சேன்னு சொன்னீங்களே, இந்த யோகாசனம் செஞ்சு இப்படி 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 மாண்டவங்க தான் கோடியை காட்டி இதுலேருந்து மீண்டு வந்தவங்க யாரும் இல்லை, நீ இதெல்லாம் செய்யணுன்ற அவசியமே இல்லை, இந்த மாதிரிலாம் நீ இருக்கணும்னு தேவையில்லை அப்படின்னு பாட்டையா இது இவங்களுக்கு விளக்கமாக கொடுக்குறாங்க. அப்போ இந்த சன்மார்க்கத்தை நான் தெரிஞ்சுக்கணும்னா நான் இதுக்கு என்ன வழி, ஒரு வழி இருக்கும்ல, அப்போ அதை நீங்கள் சொல்லுங்க எனக்கு அப்படின்னு இவங்க கேட்குறாங்க.
உபதேசம் கேட்குறாரு,
உபதேசம் கேட்கல, சன்மார்க்கம் ஒரு பொதுவாக பேசுகிறாங்க. உபதேசம்னா என்னன்னே அவங்களுக்கு தெரியாது. அது நிறைய பேர்கிட்ட உபதேசம் வாங்கியிருக்காங்க ஆண்டவங்க. அந்த உபதேசத்தை இவங்க உபதேசம்னே நினைக்கல, இவங்க தான் பாட்டையா தான் அதெல்லாம் உபதேசமே இல்லைன்ட்டாங்களே, என்ன அதுக்கு என்ன அப்படின்னு இவங்க பாட்டைய ஒரே வார்த்தை கேட்குறாங்க.
ஒரு ஐடியா கேட்குறாரு என்னன்னு.
நீ ரோஸ்மிதா கூடிய காலத்துல, அந்த காலத்துல நீ அமானிதமாக கொண்டு வரப்பட்ட ஒரு சீதன பொருள் உனக்குள்ள இருக்கும்ல, அந்த சீதன பொருள் அது உனக்குள்ள எங்க? இப்போ உனக்கிட்டேயும் அந்த சீதன பொருள் இருக்கு, என்கிட்டயும் அந்த சீதன பொருள் இருக்கு, இங்க உட்காந்துருக்க அத்தனை பேர்கிட்ட அந்த சீதன பொருள் இருக்குது. அந்த சீதன பொருள் இல்லாட்டினா இங்க யாருமே கூட முடியாது, உலகமே கிடையாது. உலகத்துல நரன் தேவர் எல்லாம் சொல்றாங்க பாத்தியா, ரெண்டு பேருக்குமே அது இருக்குது. நரனுக்கும் அந்த சீதன பொருள் இருக்குது, தேவர்களுக்கும் இருக்குது. ஆனா அந்த சீதனன்றதை உணர்றவங்க யாருன்னா தேவர்கள். சீதன பொருள் ஒண்ணு நமக்குள்ள இருக்குது அப்படின்னு உணர்ந்தவங்க யாருன்னா தேவர்கள் உணர்ந்தாங்க. உணராதவர்கள் நரர்கள். அவங்கள வந்து நம்ம வாய் கொண்டு நரர்கள்னே சொல்லக்கூடாது. எந்த நேரத்திலையும் இறைவனுடைய திருவடியை வந்து அவங்க சார்ந்து அவங்களும் கையேந்திட்டாங்கன்னு வச்சுக்கோ, அவங்களுக்கு படி அளக்கிறவங்க தெய்வம்.
உணர வாய்ப்பு இருக்கு,
அவங்க பார்த்து படி அளந்துட்டாங்கன்னா நம்ம நரன் சொல்றது அது நம்ம தப்பாயிரும். அதனால அவங்கள கூட நீ சொல்லாதன்றாங்க எங்க தெய்வம். யாரையுமே நீ வந்து தவறாவோ தாழ்த்தியோ குறையோ நீ கூறவே கூறாத எக்காரணத்தை கொண்டும். எல்லோரும் நல்லவர்கள் தான், அவரவர்கள் கால சூழ்நிலை அப்படி இருக்கிறாங்க. வந்து இதுல சேர்ந்து அண்டி அவங்களோட தவப்பலனை பெற்றவங்க பெறட்டும். அதே மாதிரி அன்னைக்கு அவங்க நிற்கிறாங்க, ஒன்றுமே அவங்க சொல்றாங்க, இன்னைக்கு நீ எப்படி என்கிட்ட நின்னையோ நிற்கிறியோ அதே மாதிரி தாண்டா நான் அன்னைக்கு என் பாட்டையா முன்னாடி நான் நின்னேன், ஒண்ணுமே தெரியாம தாண்டா நின்னேன். ஆனா நான் அத்தனை வேத சாஸ்திரத்தெல்லாம் படித்தேன், அத்தனை கட்டுறேன், அத்தனை சாமியார்கிட்ட எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன், எல்லாருக்கிட்டையும் சபாஷ் பட்டம் வாங்கினேன். அண்ணா அந்த பெரியவங்க கிட்ட மட்டும் என்னால் ஒன்றுமே பேச, இந்த நான் எங்கே தான் போச்சுன்னே தெரியல. எல்லாருக்கிட்டையும் இந்த நாவு அப்படி பேசக்கூடிய நாவு அவங்க கிட்ட வந்து நிற்கும் போது என் நாவு பேசவே இல்லையே. அப்போ அந்த நாவுக்கு பூட்டு போட்டது யாரு, அப்போ அந்த வல்லமை உடையவங்க யாரு அப்படின்னு அவங்க குருபெருமானை பற்றி அவங்க பல இடத்துல ரொம்ப பெருமையாக சொல்லுவாங்க. அப்போ அந்த நாவுக்கு வந்து அதிபதியாக அங்கே உட்கார்றவங்க யாருன்னா பாட்டையா வந்து கேட்குறாங்க, நீ வாங்கிட்டு வந்த அந்த அமானித பொருள் உனக்குள்ள எங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போதான் இவங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகுது, அமானிதம்னு ஒரு பொருள் இருக்கா
ஒரு பொருள் இருக்கா? நானும் அதான் கேட்கலான்னு பார்த்தேன். அடுத்தது
அமானிதம்னு ஒரு பொருள் இருக்கா, அப்போ அந்த அமானிதத்தை என்னன்னு எங்களுக்கு நீங்கள் தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட மண்டியிடுறாங்க. மண்டிட்டு இவங்க கேட்குறாங்க, அம்மையே அப்பா மாணிக்க வாசகபிரான் பாடலை படிக்கிறாங்க அவங்க முன்னாடி. இவங்க கல்லாப்பேட்டையில் ஒயிலா உட்காந்துக்கிட்டு இப்படி சாஞ்சிக்கிட்டு இருந்தாங்களே, எஜமானாச்சே இவங்க, இவங்க சாப்பாட்டுக்கு வந்திருக்கிற பெரியவங்க தானே, இவங்க வயசானவங்க தானே, இவங்க கொஞ்சம் ஜமீன் தானே, இப்படி தானே உட்காந்துருப்பாங்க. அப்படி உட்காந்துருக்காங்க ஒயிலா. அவங்க சும்மா சாதாரணமாக உட்கார வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பேச்சோ பெரிய மகான்கள் பேசுகிற பேச்சா இருக்குது. ஆனால் அவங்க கிட்ட போய் நிற்க முடியல, அவங்க சொல்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. உடனே இவங்க அடி பணிஞ்சு என்னை வந்து நீங்கள் உங்களுடைய இதாக ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி அடி பணிஞ்சு கேட்குறாங்க. அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே, அன்பில் விளைந்த ஆரமுதே, பொய்யையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தமக்கு செம்மையே ஆய சிவபதம் அளிப்பாய் என் செல்வமே என் சிவபெருமானே அப்படின்னு அவங்க கிட்ட மன்றாடுறாங்க. மன்றாடி என்னை வந்து உங்களுடைய எனக்கு உடம்பே சிலுக்குதுப்பா, பேச வரல, என்னை செம்மையே ஆய சிவபதம் அளிப்பாய் என் செல்வமே என் சிவபெருமானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போய் அவங்க நின்று கேட்குறாங்க. கேட்கும்போது அப்போ அவங்க சொல்கிறாங்க, உளம் பூரிக்க அப்போ அவங்க சொல்கிறாங்க, நான் உன்னை வந்து ஞான சீடராக ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு அவங்க ஞான சீடராக அவங்களுக்கு ஏற்றுக்கிறாங்க.
இதுதான் உங்களுக்கு பிடிச்ச விஷயம். அந்த
எனக்கு இதில் ரொம்ப பிடிச்ச விஷயம் இந்த இடம்தான் ரொம்ப பிடிக்கும். அவங்க அவங்களுடைய சிஷ்யனா அன்னைக்கு ஆனதால் தான் இன்றைக்கு இவ்வளோ சிஷ்யர்கள். இந்த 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 பருவத்துக்கு பேர் மூலப்பண்டார பருவம்னு பேர்.
சிறப்பு சிறப்பு.
இந்த ஆதி மான்மியத்திலே எனக்கு ரொம்ப பிடிச்ச பருவம் வந்து இந்த பருவம். ஆதி மான்மியத்தில் மூலப்பண்டார பருவத்தில் இந்த செயல் வந்து அன்னைக்கு நடக்கலைன்னு வச்சுக்க, இன்னைக்கு இந்த ஊரான ஊர், மெய்வழி ஊர், இப்போ இருக்க அந்த ஒரு ஊர் இருக்காது, இருந்திருக்காது.
எதுவுமே இருந்திருக்காது.
இன்னைக்கு உன் சந்திப்பும் என் சந்திப்புமே இருந்திருக்காது. அந்த அளவுக்கு அவ்வளோ பெருமையை அவங்க செஞ்சவங்க. ஏழை பணக்காரர்லாம் இங்கே எல்லாரும் சமத்துவம் தான், ஒன்று தான். ஆண்டவங்க வர்றவங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் கொடுத்துக்கிட்டு அவங்க எல்லாரும் அவங்க ஆசீர்வாதத்தை நம்ம நல்லா பூரணமாக நம்ம பெற்றுக்கலாம். நம்ம அறிவு கொண்டு கொண்டு இதில் பழக பழக பழகணும்னு வச்சுக்கோங்களேன், இதை போல் உலகத்தில் ஒன்று சிறந்தது எதுவுமே இல்லை அப்படின்றது நல்லாவே உணரலாம். நீங்களும் உணரலாம், நானும் உணரலாம், எல்லாரும் உணரலாம்.
இவ்வளோ நேரம் உங்கள் அனுபவத்தை ரொம்ப உணர்ச்சி பூர்வமாகவும் உணர்வுபூர்வமாகவும் சொன்னீங்க. அதுவும் கைலாசத்தை தேடி எங்கெங்கேயோ போவானா, கைலாசம் இங்கே தான் இருக்குன்னு டீட்டெயிலாக சொன்னீங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய மெய்யன்பர்கள் கூடலாம் பேசலாம். நன்றிங்கம்மா.
நமஸ்காரங்க.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகி அம்மன் ஜோதிட நிலையம்.
லயன் டெசர்ட் கிங் டேட்ஸை வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல.
ஸ்ட்ரெங்த் எனக்கு.